வேதம் சொல்லுகிறது, என் எல்லா பயத்துக்கும் அதில் எல்லாமே அடங்கி போச்சு. சிலருக்கு எதுக்கெடுத்தாலும் பயம், சிலருக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் மட்டும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த பயம் என்ற வார்த்தை தான் உலக அளவில் இன்றைக்கு எல்லாரிடத்திலும் பேசப்படுகிறது. நல்லா இருந்தாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஆயிட்டுன்றாங்க. கொரோனாவில் இருந்து நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்கன்னு கடைசியில் டாக்டர் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, பேனிக் அட்டாக், பயம் வந்து அவங்கள அப்படியே ஆக்சிஜன் லெவல் லோ ஆயிட்டு எங்களால் கா ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அது உண்மை. அதனால் இந்த பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ஆண்டவரை பூர்ணமாக சார்ந்துருங்க, அவர் கரத்தில் விழுந்துருங்க. அவர் எனக்கு எப்பவுமே தப்பு பண்ண மாட்டார். என் ஆண்டவர் ஒன்று செஞ்சார்னா அது சரியாக செய்வார் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்து கர்த்தருடைய பாதத்தில் விழுந்துருங்க. ஆண்டவர் அருமையாக இந்த வசனத்தின் மூலம் உங்களோடு பேசுகிற எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நீங்களாக்கி விட்டார். பயத்துக்கு நீங்களாக்குன உடனே என்ன நடக்கும் தெரியுமா? அடுத்த வசனத்தை பாருங்க, ஐந்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது? முப்பத்தி நான்கு ஐந்து.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்களோ வெட்கப்படல.
பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவர்கள் அவரை நோக்கி, எவர்கள்? எந்த சர்ச் அங்கத்தினர்கள்? அவர்கள் எந்த எந்த ஊர்க்காரங்க அப்படின்னா வேற யாரும் இல்லை, யாரெல்லாம் கர்த்தரை தேடினார்களோ அவர்கள், கர்த்தரை தேடினவர்கள் தேவனை அவரை நோக்கி பார்த்து, அவரை தேடினாங்கல்ல, தேடினோன்னா ஆண்டவரை பார்த்துட்டாங்க, ஆண்டவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்ன வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிறாங்க. அவர்கள் முகம் வெட்கப்படலை. அப்போ வெட்கப்படாத முகங்கள் பிரகாசமடைந்த முகங்கள். வெட்கப்பட்டுட்டீங்களா? வீட்டில் வெட்கப்பட்டுட்டீங்களா? சொந்தக்காரங்களால் வெட்கப்பட்டீங்களா? மற்றவங்களால் வெட்கப்பட்டு போனீங்களோ? ஊழியத்தில் கூட சார் வெட்கப்பட்டீங்களா? சாத்தா உங்களை வெட்கப்படுத்திட்டான்னு நினைக்கிறீங்களா? எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அங்கே உங்கள் தலை நிமிரும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் வெட்கப்பட்டீங்களோ அங்கே உங்கள் தலை நிமிரும். எந்த ஊரில் எந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் வெட்கப்பட்டீங்களோ, எந்த பொசிஷனில் வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ, ஒன்று சொல்கிறேன், கர்த்தரை சார்ந்து இருக்கிறவனை ஒரு நாளும் கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார், கைவிட மாட்டார்.